அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ நன்மையான காரியம் செய்கிறோம், எவ்வளோ விஷயம் செய்கிறோம். ஒரு முள்ளு கிடக்கு எடுத்து போடுறோம், இது போல் ஒரு ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறோம், தொழுகிறோம், திக்ரு செய்கிறோம், தஸ்பீ ஓதுறோம், குர்ஆன் ஓதுறோம். உங்கள் வாழ்க்கையில தொடர்படியாக ஒரு திருப்திகரமான ஒரு நன்மையான காரியம் செய்வதற்கு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் இது மிகப்பெரிய ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம், மன மகிழ்ச்சியை உங்களுக்கு தரும். அப்படிப்பட்ட ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை நான் உங்களுக்கு தரப்போகிறேன் இன்ஷா அல்லாஹ். இதுதான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. பாருங்க நண்பர்களே, இது என்ன அப்படின்னு சொன்னால் TracetheQuran. இப்போ நம்ம வந்து குழந்தைகள்லாம் வந்து சின்ன வயசுல எழுத பழகுங்க. அப்போ பழகும் போது ஏ பி சி டின்னு இருக்கும். அது அப்படியே லேசாக எழுதியிருக்கும். அதுக்கு மேலே பேனா வச்சு நம்ம என்ன செய்யணும், எழுதி பயிற்சி பெறுவோம். குழந்தைகளுக்கு நம்ம கொடுப்போம் பார்த்தீங்களா? அது மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில் இங்கே பாருங்க, முழு குர்ஆனும் அந்த மாதிரி அச்சு அச்சு இருக்கு. அந்த அச்சு மேலே என்ன செய்யணும், இங்கே பாருங்க, முழு குர்ஆனும் அச்சில் இருக்கும். அந்த ஆளு அச்சில என்ன செய்யணும், நம்ம எழுதணும். இது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னால் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இதை நம்ம வந்து ஒவ்வொரு நாளைக்கும் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு நம்ம எழுதிக்கிட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். எழுதி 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 கடைசியாக முடிஞ்சிரும் பார்த்தீங்களா? அப்போ ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். அதே போல் நன்மையும் நிறைய கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஒரே ஒரு எழுத்தை நம்ம ஓதும் போது பத்து நன்மை அல்லாஹ் தர்றான். இப்போ நம்ம அதை ஓதும் போது எழுதும் போது அதை சொல்லிக்கிட்டு தான் எழுதுவோம். அதனால் அதோடைய நன்மைகளை அல்லாஹ் கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். நம்ம முழுசாக எழுதிட்டு இதையே நம்ம ஓத வாழ்க்கையில் ஓதக்கூடிய குர்ஆனா நம்ம கடைசி மௌத்து வரையிலும் இதை வச்சு நம்ம ஓதலாங்க. அவ்வளோ ஒரு மனப்பூர்வமான ஒரு திருப்திகரமான ஒரு குர்ஆனா, நம்மளை விட்டு இது பிரிக்க முடியாத ஒரு குர்ஆனா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நிச்சயமா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா என்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து நான் அமல் செய்யணும், இபாதத் செய்யணும், மிக எனக்கு ஒரு திருப்திகரமான வாழ்க்கையில நீ என்னத்தை சாதிச்ச அப்படின்னு அல்லாஹ் கேட்கும்போது இது ஒரு விஷயமா நம்ம காட்டலாம். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய விஷயத்துல சின்ன சின்ன விஷயத்தை அல்லாஹ் பொருந்திக்கொள்வான். சாதாரண விஷயமா இருக்கும், அது அல்லாஹ்வுடைய விஷயத்துல பொருத்தத்தை உண்டாக்கும் இன்ஷா அல்லாஹ். அது போல யா அல்லாஹ், என் வாழ்க்கையில உன்னுடைய குர்ஆனை முழுசா நான் எழுதுனேன் அல்லாஹ், என் கையால எழுதுனேன் இன்ஷா அல்லாஹ். அந்த நரகத்துக்கு அல்லாஹ் அந்த கையை என்ன செய்ய மாட்டான், போட மாட்டான் கண்டிப்பா, நிச்சயமா. அதன் அடிப்படையில் அன்பானவர்களே, ஒரு ஒரு முயற்சி இன்ஷா அல்லாஹ். இதை என்ன செய்யணும்னு சொன்னா, நம்ம இந்த குர்ஆனை ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு சூறாக்களையும் நம்ம எழுதி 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 மொத்தம் முப்பது ஜுசும் இதுல இருக்கு. அதே போல அம்ம ஜுசு மட்டும் தனியா வேணும்னாலும் நம்மள்ட்ட இருக்கு இன்ஷா அல்லாஹ். இந்த குர்ஆனை முழுமையாக நாம் எழுதணும். அது எப்படிங்கிறத நம்ம வீடியோல பார்க்கலாம் வாங்க. TracetheQuran இங்க பாருங்க, ஃபுல்லா பேப்பர் ஃபுல் குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி.
இன்டெக்ஸ் இருக்குது, என்னென்ன சூறா எத்தனை பேஜில் இருக்குங்கிறது ஃபுல்லாக இதில் வந்துடும். அடுத்தது இதெல்லாம் வந்து குர்ஆனுடைய சிம்பிள்ஸ், இதற்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன அடையாளம், இதெல்லாம் என்ன அடையாளங்கிறத இதில் போட்டிருக்காங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு அற்புதமான நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு குர்ஆனாக நம்ம மாற்றலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், சூரத்துல் ஃபாத்திஹா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், முழுசாக அல்ஹம்து சூரா இது ஃபுல்லாக இருக்குது. இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், ஒரு பிளாக் பென்னில் நல்லா குவாலிட்டியான பேனா வாங்கி இதில் என்ன செய்யணும், அது மேலேயே அச்சில் எழுதணும், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு விஷயம் இது. நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் ஒரு பொருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை நம்ம முழுசாக எழுதி என்ன செய்யணும், முழுசாக நம்ம எழுதி மிகப்பெரிய ஒரு பாக்கியம் உள்ளவர்களாக நாம் மாறணும் இன்ஷா அல்லாஹ். இங்கே பாருங்கள், சின்ன சின்ன சூறாக்கள் அம்மா ஜூஸுக்கு வந்துட்டேன், ஃபுல்லாக இருக்குது. மதரசாவில் ஓதக்கூடிய பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், நாம் முயற்சி பண்ணலாம். இந்த முயற்சி சாதாரண முயற்சி இல்லை, மிகப்பெரிய ஒரு முயற்சி இன்ஷா அல்லாஹ். அன்பானவர்களே, தேவைப்படக்கூடியவங்க டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தரணும் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் நம்மளால் முடிஞ்ச பக்கங்களை எழுதி நன்மைகள் அடைவோம் இன்ஷா அல்லாஹ். நண்பர்களே, இன்ஷா அல்லாஹ் வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். நண்பர்களே, இந்த மெசேஜை, இந்த வீடியோவை எல்லா நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்மளால் முடியலைங்க அப்படின்னாலும் நம்மளை கொண்டு வேற யாராவது அதை எழுதுனா பயனடைந்தார்கள் சொன்னால் அந்த நன்மையும் நிச்சயமாக நமக்கு இருக்கும் இன்ஷா அல்லாஹ், உங்களுக்கு கிடைக்கும். எல்லா நண்பர்களுக்கும் குடும்பத்தார்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய ரிக்வஸ்ட் என்ன தெரியுமா, உங்கள் வீட்டில் வயதுக்கு வந்த பெண் பிள்ளைகள் இருந்தாங்கன்னு சொன்னால் இதை கையில் எடுத்து கொடுங்க இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு பேஜ் கம்பல்சரி எழுத சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அவர்களுடைய இந்த குர்ஆனுடைய அந்த தொடர்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். குர்ஆனுடைய தொடர்பு கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் யாராலையும் நம்மளை வழிகெடுக்க முடியாது இன்ஷா அல்லாஹ். இந்த தொடர்புல வர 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 இன்னும் ஈமானுடைய விஷயங்கள், இஸ்லாம் சார்ந்த விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு ஆசைப்படுவாங்க இன்ஷா அல்லாஹ். எனவே அன்பானவர்களே, குர்ஆனோடு நாம் வாழ்வோம், குர்ஆனோடு நாம் பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இது போன்ற இஸ்லாமிக் சம்பந்தமான எந்த பொருள் வேண்டுமானாலும் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த குர்ஆன் நீங்கள் தமிழகத்திலையும் சரி, இந்தியாவில் சரி, வேர்ல்டு லெவலில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் வீடு தேடி கொரியர் மூலமாக இன்ஷா அல்லாஹ் நம்ம அனுப்பி வைக்கிறோம். அனைவர்களும் மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.